பாஜக செய்த தரமான சம்பவம். மூச்சு விடாமல் திரும்பி சென்ற கனிமொழி. இப்போ தெரியுதா பாஜக பவர்? திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபத்தூண் குறித்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து வந்து கொண்டிருக்கையில் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீபத்தூண் நில அளவை கல் என திமுக எம்பி கனிமொழி தெரிவித்திருந்தது முருக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்புக்கு உள்ளாகியுள்ளது. குறிப்பாக நேரடியாக கனிமொழிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பொதுமக்கள் உட்பட பாஜகவினர் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். குறிப்பாக வருடா வருடம் கார்த்திகை தீப தினமன்று திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள கார்த்திகை தீப தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற இந்து அமைப்பினர் மற்றும் பாஜகவினர் முயற்சி செய்வது, அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்வது வாடிக்கையாக இருந்து வந்தது. குறிப்பாக சில மணி நேரம் மட்டுமே இந்த விவகாரம் பேசுபொருளாக கடந்த காலங்களில் இருந்து வந்தது. ஆனால் கார்த்திகை தீபம் முடிந்து ஒரு மாதமாகியும் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபத்தூண் விவகாரம் தமிழகம் முழுவதும் உயிரோட்டமாக இருக்கும் வகையில் தொடர்ந்து பேசுபொருளாக இருந்து வருகின்றது. இதற்கு முக்கிய காரணம் பொதுமக்கள் மத்தியில் இந்த விவகாரம் மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இது மக்கள் போராட்டமாக உருவெடுத்து வருகின்றது. சமீபத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக பொதுமக்கள் கைது செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மதுரையில் கார்த்திகை தீப விவகாரம் ஒரு பக்கம் தொடர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தி வந்து கொண்டிருக்கையில் சமீபத்தில் நலத்திட்ட நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக திமுக எம்பி கனிமொழி மதுரை உசிலம்பட்டி பகுதிக்கு வந்தார். கனிமொழி உசிலம்பட்டி வரும் தகவல் அறிந்த மதுரை பாஜகவினர் மற்றும் இந்து அமைப்பினர் உசிலம்பட்டிக்கு வரும் கனிமொழிக்கு தங்கள் எதிர்ப்புகளை பதிவு செய்ய திட்டமிட்டனர். அதன்படி மதுரை விமான நிலையம் வரும் கனிமொழி அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நடந்த உசிலம்பட்டி வரை இடையில் சுமார் 7 இடங்களில் கனிமொழிக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கும் கார்த்திகை தீபத்தூண் நில அளவை கல் என தெரிவித்த கனிமொழிக்கு எதிரான கண்டன கோஷம் எழுப்பி ஆயத்தமாகிக் கொண்டிருந்தனர். இந்த தகவல் காவல்துறை கவனத்திற்கு சென்றதைத் தொடர்ந்து காவல்துறை தரப்பில் மதுரை மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் சிவலிங்கத்தை தொடர்பு கொண்டு நலத்திட்ட நிகழ்வுகளுக்காக வருகிறார் திமுக எம்பி கனிமொழி, நீங்கள் இந்த நேரத்தில் எதிர்ப்பு தெரிவிப்பதை கைவிட வேண்டும் என காவல்துறை தரப்பிலிருந்து பாஜக மாவட்ட தலைவர் சிவலிங்கத்திடம் பேசப்பட்டது. மேலும் பாஜக தலைமையும் நலத்திட்ட நிகழ்வுகளுக்காக வரும் கனிமொழி எம்பிக்கு எதிராக எந்த ஒரு நிகழ்வும் நடத்த வேண்டாம் என தெரிவித்ததை தொடர்ந்து கனிமொழிக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட ஆயத்தமாக இருந்த பாஜகவினர் கருப்பு கொடி காட்டுவதை கைவிட்டனர். இருந்தும் உசிலம்பட்டி வரும் கனிமொழி நிகழ்ச்சியில் திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் ஏதாவது கருத்து தெரிவித்தால் திரும்பி வரும்பொழுது கருப்பு கொடி காட்டும் திட்டத்தில் இருந்தனர் பாஜக மற்றும் இந்து அமைப்பினர்.
ஆனால் மதுரையில் தனக்கு எதிராக மக்கள் கடும் கோபத்தில் இருப்பதை புரிந்து கொண்ட கனிமொழி திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் கப்சிப் என சென்றது. எங்கேயோ இருந்து கொண்டு தீபத்தூணை நில அளவை கல் என்று சொன்ன கனிமொழியை எங்கே மதுரையில் வந்து சொல்லிப்பார் என சவால் விடும் வகையில் இருந்தது பாஜகவினரின் இந்த செயல்.